கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தல் காலத்தில் வீட்டிற்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் ஈரோடு கிழக்கு இந்த சுவரின் எத்தனை வேற பழி வாங்க போகுதோ எத்தனை முறை தான் ஈரோடு கிழக்கில வீட்டிற்கும் அண்ணன் அவர்களை வழங்குகிறேன் நம்மளும் சொல்றது எல்லோரும் நாம்தக்சுடைய ஒளி வாங்கி சின்னத்திற்கு வாக்கு கேட்டார்கள் நான் முரண்படுறேன் ஆனா அதை எதிர்க்கிறேன் அதை நான் வன்மையா கண்டிக்கிறேன் நான் அண்ணன் சீமானுடைய தம்பியாக இருந்தாலும் இந்த தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்து இந்த மேடையில் நான் வாக்கு கேட்க இருக்கிறேன் கற்களை எறியலாம் தக்காளி எரியலாம் முட்டை எரியலாம் நான் பேசி முடித்த முடித்தேன் வெங்காயத்தை போட்டு சாப்பிடலாம் எதற்காக திராவிட முன்னேற்ற கேட்கிறேன் அப்படின்னா எழுபது விழுக்காடு ஈரோட்டிலே தமிழர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த மஞ்சள் வியாபாரம் இன்றைக்கு வடநாட்டு சேற்றுகளின் கட்டுப்பாட்டில் போயிருக்கிறது இது நூறு விழுக்காடு மாற வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தயவு செய்து வாக்களியுங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலையிலும் ஒரு டென்த் படிச்சா பிளஸ் டூ படிச்சா திருப்பூர்ல போய் ஈரோட்டில் போய் புலச்சுக்கலான்னு நெசவத் தொழில் போய் வாக்க ஓடி வந்த தமிழர்கள் இன்னைக்கு வேலை இல்லாம நூறு விழுக்காடு அந்த நெசவு தொழில் மார்வாரி கட்டுப்பாட்டில் போகணும்னா தயவு செய்து நீங்கள் திமுகவுக்கு வாக்களியுங்கள் தாத்தனும் பாட்டனும் குளித்து விளையாடிய காவிரி யாரு சாக்கடையாக எழுபது விழுக்காடு மாறிடுச்சு பக்கத்தில் போக முடியல அது முழுமையாக சாக்கடையாக மாறணும்னா தயவு செய்து நீங்கள் திமுக ஓட்டு போடுங்க நான் கட்சிக்கு ஓட்டு போட்டாதீயா கேரளாவுடைய குப்பைகள் தமிழ்நாட்டிலும் தமிழ்நாட்டு கொட்டப்படணுமா தயவு செய்து கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் நீங்கள் திமுகவுக்கு வாக்களியுங்கள் கருணாநிதி ஸ்டாலின் உதயநிதி இன்ப நிதி துக்க நிதி துயர நிதி தூக்கி போட்ட நிதின்னு வரிசைய வாரிசு அரசியல் செய்து கட்சிக்காக உழைத்தவன் அத்தனை பேரும் ஓரங்கட்டப்படணுமா நீங்கள் தயவு செய்து திமுகவுக்கு ஓட்டு போடுங்கள் விவசாய நிலங்களை பிளாட் போட்டு விற்கப்படணுமா ஐயாயிரத்தி எழுநூறு விவசாய நிலப்பரப்பு ஏர்போர்ட்டாக மாறணுமா நீங்க தயவு செய்து திமுகவுக்கு ஓட்டு போடுங்க பகுத்தறிவு பகுத்தறிவு என்று பேசிவிட்டு ராகு காலத்தில் கூட மனு தாக்கல் செய்யாம வேட்புமனு தாக்கல் செய்யும் போது பிள்ளை சுழியை வைக்கிற பொம்மை மாதிரி இலுமிச்சம் எடுத்துட்டு போற வேட்பாளர் உங்களுக்கு வேணுமா தயவு செய்து நீங்க திமுக ஓட்டு போடுங்க இந்தியாவினுடைய டாக்கன் யூனிவர் இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்தில் இரவு எட்டு மணிக்கு படிக்கிற பிள்ளைய பாலியல் ரீதியாக துன்புறுத்தி என்பதனால அவனுக்கு முட்டு கொடுத்து தயவு செய்து ஓட்டு போடுங்க கட்டப்பீடி கள்ளச்சாரையன் குடித்துக் கொண்டிருந்த தமிழர்களுக்கு உலக அளவிலே சென்று பாரதி சொன்னது போல திரைகடல் ஓடி திரவையும் தேடி மெத்தப்பட்ட மின் கஞ்சா கஞ்சா ஆயில் என்று பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரியிலும் படிக்கிற உங்கள் பிள்ளைகள் போதையிலேயே தெரிய வேண்டுமா அதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் திமுக பெண்களுடைய தாலியை அறுத்து விடுகள் அது சுயமரியாதை பகுத்தறிவு என்று பேசிய எங்களுடைய ஈரோட்டு பகலவன் சுயமரியாதை சுடர் பகுத்தறிவு தந்தை பெரியாருடைய அந்த கருத்து அந்த கோட்பாட்டு முழுக்க டாஸ்மாக திறந்து மூணு லட்சம் தாலி அறுத்தது போல இன்னும் ஆறு லட்சம் தாலி அழுக்க வேண்டுமா தயவு செய்து நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஊத்த சூரிய உதய சூரியன் தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய ஆற்று மல கொள்ளடிக்கப்பட்டு ஆறுகள்ல பிளாட்டு போட வேண்டுமா வைகை யாத்திர புல்லு முளைக்க வேண்டுமா காவிரி இரு மரங்கள் பட்டு போய் காவிரி ஆறு சாக வேண்டுமா உங்கள் மலைகள் அனைத்தும் உடைய வேண்டுமா சென்னிமலைக்கும் நடுவே தீரன் சின்னமலை என்று சொன்ன அந்த ரெண்டு மலையின் நாசமா போய் தீரன் சின்னமலையின் வரலாறு போகணுமா நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஊத்த உதயசூரியன் தமிழருடைய உண்மையான வரலாறு மறைக்கப்பட்டு ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பை உருக்கிற தொழிற்சாலையை வைத்திருந்து யானை சீப்பு செய்த தமிழர்களை நாகரிகத்தோடு வாழ்ந்த தமிழர்களை எவனோ ஒரு கால் விழுகிற ஒருத்தன் சொன்னதுக்காக திராவிடன் திராவிடன் என்று அழைத்து தமிழர்களை இழிவுபடுத்த வேண்டுமா தமிழர்களை தாசி மகன் மகன் என்று அழைத்தவர்களை தந்தை என்று கொண்டாட வேண்டுமா நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன் அரிட்டாப்பட்டியில டங்ஷன் போல பரந்தூர்ல ஏர்போர்ட் போல விவசாய நிலத்துக்காக போராடுகிற செய்யார் விவசாயிகள் போட வேண்டுமா விவசாயிகள் கைது செய்யப்பட வேண்டுமா சமூக வலைதளங்கள்ல மீன் போட்ட மாதிரி கைது செய்யப்பட வேண்டுமா அலைபேசியை பறித்து அந்த அலைபேசி உரையாடல ஒட்டு வெட்டி ஒட்டி நல்லிக்கி போடுகிற ஆட்களுக்கு எஸ்பிஐ ப்ரொமோட் ஆகுத அழகா பார்க்கணுமா அதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஊத்த உதயசூரியன் ஈரோட்டில் இருக்கக்கூடிய தமிழருடைய வேலை வாய்ப்பு பறிக்கப்பட்டு மொத்த வேலை வாய்ப்பும் வட இந்திய கட்டுப்பாட்டில் போய் ஈரோடு பேருந்து நிலையம் எச்சிலால் நிறைய வேண்டுமா நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் திமுக இல்லைங்க இது போன்ற நல்லாட்சி தொடரணும் பொற்கால ஆட்சி தொடரணும் நவீன மாடல் ஆட்சி தொடரணும் திராவிட மாடல் ஆட்சி தொடரணும் உலக புகழ்பெற்ற பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல எவனா இருந்தாலும் பரவாயில்லை மாவட்ட ஆட்சியரோ சட்டமன்ற உறுப்பினரோ அமைச்சர் பெருமக்களோ எங்க உதயநிதியுடைய பெரிய மகன் வந்திருக்காரு அவருடைய நண்பர்கள் வந்திருக்காங்க அதனால அவங்க மெத்து மாதிரி உட்காரனுச்சு மெத்தையில உட்காரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாவட்ட ஆட்சியரை எழுந்து நிப்பாட்டிட்டு எங்கள் கழக வாரிசை உட்கார வைக்க வேண்டுமா என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன் சூரியன் திமுகங்கிற அந்த கட்சியில பெண்களுக்கு இட ஒதுக்கீடு கொடுக்காம பெண்களுக்கு அமைச்சரவையில் பங்களிப்பு கொடுக்காம சட்டமன்றத்தில் பங்களிப்பு கொடுக்காம சொந்த தங்கச்சியா இருந்தாலும் அப்பாவுடைய மகளாக இருந்தாலும் அந்த மகளை தூத்துக்குடியில் கொண்டு போய் விட்டுட்டு கட்சிக்கும் அவளுக்கும் சம்பந்தமே இல்லைங்கிற மாதிரி வச்சுட்டு பெண்ணுரிமை பேச வேண்டுமா நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன் இப்படிப்பட்ட ஒரு நல்லாட்சி எதிர்த்து தான் நாம் தமிழ் தலைமை இருப்ப சீமான் அவர்கள் இந்த கூட்டத்தில் ஒளிவாகி ஓட்டுக்கிட்டு வந்திருக்காரு எப்படிப்பட்ட ஆட்சி நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம் எவ்வளவு ஒரு அருமையான ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம் கழக ஆட்சி இந்த ஆட்சி எதிர்ப்பதற்கு என்னங்க யாட்டங்க பணம் வாங்குனீங்க தீம் நாம் தமிழக கட்சி யாட்ட கோடி கோடியா வாங்குனீங்க யார் உங்களுக்கு காசு கொடுத்தது இந்த எப்படிப்பட்ட ஆட்சிங்க ஒரு ஆட்சி தான் இப்படி இருக்கணுங்க காவல் மரணங்கள் மட்டும் இருபத்தி எட்டு பேர் சத்துக்கா இந்த ஆட்சியில இது எந்த மாதிரி ஒரு ஆட்சி நடக்குமா அழகான ஆட்சி

நேற்று எங்கள் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கேட்குறாரு பத்திரிக்கையாளர்கள் இந்த பெரியாரை பற்றி பேசியிருக்காங்களே அப்படின்னு பெரியாரை பத்தி பேசியவருக்கு பதினடி கொடுத்த ஸ்டாலின் அப்படின்னாங்க என்ன பதினடி அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாது அதுதான் எங்களோடய பதினடி இப்படிப்பட்ட தலைவரை நீங்கள் பார்த்தது உண்டா நீங்கள் கேட்டது உண்டா வரலாற்றிலே சங்க இலக்கியத்திலே ஏதாவது நீங்கள் பார்த்தது உண்டா இப்படிப்பட்ட தளபதியை இத்த தலைவரை எங்கள் தலைவர் சாதாரண தலைவரா என்று கூறிய மக்களே சில பேர் பேசினா உடனே புரியும் சில பேர் பேசுனா ஒரு மண்டலம் கழிச்சு புரியும் சில பேர் பேசுனா வீட்டுக்கு போய் புரியும் ஆனால் சில பேர் பேசுனா வாழ்க்கை முழுக்க புரியாது ஈரோடு இடைத்தேர்தலில் நீங்க ஓட்டு கட்டு போகலான்னு பத்திரிகையாளர் கேட்க அதுக்கு எங்க தான தளபதி தன்மான தளபதி கலைஞருடைய விரலை பிடித்து எங்கள் ஈரோட்டு பகலவன் தந்தை பெரியாருடைய தடியை பிடிச்சு ஐ மீன் கை தடியை பிடிச்சு வளர்ந்த எங்க தானை தளபதி பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு அவர் மட்டும் இல்லை இந்த அருகில ஊடகமே அசர்ற மாதிரி பதில் சொன்னார் எப்போது ஈரோட்டுக்கு பிரச்சாரத்துக்கு போறீங்க ஆக அந்த வகையில அஞ்சாம் தேதி தேர்தல் எட்டாம் தேதி எட்டிக்க அப்ப தெரியும் இதுக்கு இது பதில் இல்லையே ஆனாலும் நாங்கள் உருட்டுவோம் எங்கள் தளபதியினுடைய பதிலை பாருங்கள் அதை வியந்து நீங்கள் ஏன் கை தட்டாமல் உட்கார்ந்து அந்த ஓசை கோபாலபுரத்தை அந்த சித்திரஞ்சன் சாலையில போய் சேரட்டும் எங்கள் தளபதியினுடைய காதுகளை போய் இடிக்கட்டும் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி கிடைச்சிருக்கா அதை விட்டுவிட்டு இந்த ஆட்சி ஏங்க எதுக்கு நாங்க வந்து இப்ப ஈரோட்ல வந்து நாங்க சாக்கடை கால்வாய் இங்க கார்த்திகா சொல்றாங்க சாக்கடையா இது ஈரோடு இல்லையா சாக்கடை எவ்வளவு எக்காலம் எவ்வளவு நாக்கடு எவ்வளவு எண்ணம் என்ன நொர்நாட்டியம் பேசிக்கிட்டு ஈரோட்ல சாக்கடையை நாங்க வச்சிருக்கோம் எங்களுக்கு தெரியும் சிங்கப்பூருக்கு நாங்கள் போயிருக்கிறோம் உலக நாடுகளுக்கு போனோம் சாக்கடைக்கு தனி கால்வாயும் மழைநீர் நீர் வடிகாலுக்கென்று தனி கால்வாயும் போடுவதன் வழக்கம் அப்படி போட்டால் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை அந்த எந்தவிதமான சுத்திகரிப்பு செஞ்சாலே போதும் ஆனால் தனித்தனி கால்வாயா போட்டா கான்ட்ராக்ட் எடுக்க முடியாது கான்ட்ராக்ட் எடுக்கவிட்டால் கழக உடன்பரப்புகள் பிழைக்க முடியாது அதில் நாற்பது பர்சன்ட் கமிஷன் எடுத்தாதானே கழக உடன்பரப்பு ஒரு கான்ட்ராக்ட்டு பிழைக்க முடியும் அவன் பிழைத்தாதாலே நாங்கள் வெள்ள வெட்டி சட்டையோடு எம்ம கம்மர் காரில் பாய முடியும் அந்த அடிப்படை அறிவு கூட உங்களுக்கு இல்லையா

பேர்லாம் அழகா இருக்கும் சாம்பார் ஆப்பு எனக்கு அப்படின்னு நித்தியம் சிரிப்பாரு அது மாதிரி இருக்கும் நாங்க உங்ககிட்ட என்ன சொன்னோம் நல்லாச்சு தருவோம் நாங்க வந்தா மக்கள் நல்லா இருப்பாங்க மக்கள் நல்லா இருப்பாங்க எந்த மக்கள் சொன்னமா சொன்னமா தமிழ் மக்கள் நல்லா இருப்பாங்க ஈரோட்டுக்காரங்க நல்லா இருப்பாங்க நல்லா தான் இருக்கும் எங்க கிருத்திகா நல்லா இருக்காங்க எங்க செந்தாமரை நல்லா இருக்காங்க எங்க சபரிசன் பன்னெண்டு கோடிக்கு வாட்ச் கட்டுறாரு நாங்க பதினஞ்சு படம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்கோம் டுவெண்டி படம் ப்ரொடியூஸ் பண்ணிருக்கிறோம் ஐ மீன் நாற்பத்தாறு சேனல் வச்சு நடத்திட்டு இருக்கோம் ஆசிய கண்டத்தில் பெரிய பணக்காரன் மாறி இருக்கிறோம் இவ்வளவு டெவலப் ஆயிருக்கும் இது கூட புரியாம குறுக்க குறுக்க வந்துட்டு ராஸ்கல் எப்படி நாங்க பொழைக்கிறது எப்படி பிள்ளை கூட்டி டெவலப் ஒரு சீர் வரிசையா போயிட்டு இருக்கும்போது இடையில வந்தா என்ன வருது இப்படி ஒரு அருமையான ஆட்சி உலகத்தில் அகில உலகத்தில் இருக்குமா என்று கூறிய மக்களே ஒரு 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 குறுக்கு வேலை பார்த்தாங்க சீனாவில சீன மக்களை புரட்சிக்கு தயார்படுத்தி அந்த சீன மக்களுக்கு வீரத்தை கற்றுக் கொடுத்து அவர்களை போர்க்களத்தில் நிட்டி நிப்பாட்டி சண்டை போட்டு அந்த நாட்டை கட்டமைத்து உலகத்தினுடைய ஆக சிறந்த நாடாக சீனாவை கட்டமைத்த அந்த மாசே துங்கு சீனாவுடைய தந்தை அவர் சீன மொழியை முட்டாள் மொழி சீன மொழி காட்டுமராண்டி மொழி சீன மொழி அயோக்கிய மொழி சீன மக்கள் டேஸ் மக்கள் பேசல ஹோசிமின் வியட்நாம் உடைய தந்தை வியட்நாம் மக்களை போராட்டத்துக்கு தயார்படுத்தி அந்த மக்களை புரட்சிக்கு தயார்படுத்தி அந்த மக்களை வைத்த நாட்டை கட்டமைத்த ஹோசிமின் வியட்நாமின் தந்தை அவரு வியட்நாமிய மக்களை பார்த்து நீ முட்டா பைய நீ காட்டுமிராண்டி உன் ஓம் வியட்நாம்ல என்ன இருக்கு உன் வியட்நாம் தாயா உன்னை படிக்க வச்சா அப்படிலாம் அவர் கேட்கல கியூபாவுடைய தந்தையாக புடல் காஸ்ட்ரோ அந்த மக்களை போராட்டத்துக்கு தயார்படுத்தி அந்த மக்களை வைத்து அமெரிக்க ராணுவத்தை எதிர்த்து சண்டை போட்டு கியூபா உலகத்தின் சக்கரை கிணமாக படைத்து தந்தை அவர் மக்களை பார்த்து காட்டு முராண்டி மொழி மொழி ஓ மொழியில் என்ன இருக்கு கூடி நிற்கிற மக்களை கூட்டத்தில் கூடி இருக்கிற பேச ஆனா இங்கே தமிழை காட்டு மொழி தமிழை சனியன் தமிழ் ஒரு தமிழ்ல என்ன இருக்கு ஒரு தமிழ் தாய்க்கு ஒரு முட்டாள்தனத்துக்கு போல இன்னொரு முட்டாள்தனமா நீ வேலை காட்டக்கூட ஆங்கிலத்தில் பேசு ஆங்கிலத்தையும் தமிழையும் கலந்து கலந்து பேசு என்று சொன்ன ஒருத்தரை தந்தையா மாத்திருக்கோம்னா உனக்கு நாங்க இன்சில் போட்டுக்கா நாங்கள் எப்பேற்பட்ட கொம்பன்கள் என்பதை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் எங்கள் காலத்துல எங்கள் தந்தை பேசிய போது யாரும் எதுக்குல ஏதுக்குன்னா லூசு பைய லுச்சா பைய பிக்காரி பைய ஈத்திர பைய ஈனப்பைய பேச்ச ஊர்ல எவனும் மதிக்க மாட்டான் ஊர்ல ஒரு சில்லாட்டை இருக்கும் சில்லாட்டை எங்க ஊர்ல சில்லாட்டை பனைமரத்துல இருந்து கீழே விடும் அவன் ஏ என்ன பெரிய மயிர் நீ இந்த பிரசிடன்ட் பெரிய புடுங்கியா இந்த கவுன்சிலர் அவன் விளங்க மாட்டான் அப்படின்னு ஊர்ல ஒருத்தன் தெரிஞ்சுட்டு இருப்பான் ஏய் ஒரு கிற்கு பைய பஞ்சாயத்தை கெடுக்கிறதே வந்திருக்கா சூனாப்பானா பஞ்சாயத்தை கெடுக்காத போ அப்படின்னு விரட்டி விடுவாங்க அதே மாதிரி இருந்த ஒருத்தர் தமிழ்நாட்டினுடைய தந்தையாக மாத்திரம் ஒரு தமிழனுக்கும் கேட்க நியாயம் இல்ல ஆனா ஒருத்த வந்தா வந்தா யாருக்கு யார் தந்தை என்று கேட்டான் யாருக்கு யார் தந்தை எனக்கு தந்தையாக இருப்பவன் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று முழங்கிய தந்தை எங்களுடைய சீப்பா ஆதித்தனால் எனக்கு தந்தை எங்களுடைய சீனிவாசனும் அயோத்தாச பண்டிதனும் எங்கள் கர்ம வீரனும் எங்கள் முத்துராமலிங்க தேவரும் எங்களுடைய தந்தை என்று அடி வயிற்று ஆப்பு வச்சா அதனால நாங்கள் கதறுகிறோம் கத்துகிறோம் இதை பார்த்து நீங்கள் கோபம் கொள்வதா நான் வந்து திமுக தான் ஓட்டு போட போறேன் இந்த தடவை கல்ல ஓட்டாத போட்டு விட்டுருவேன் கல்ல ஓட்டு போட்டு விட்டுருவேன் நான் கல்ல ஓட்டு போட்டுருவேன் நான் ஈரோடு கிழக்குல வந்து திமுக ஓட்டு போட்டு இந்த நல்லாட்சி தொடரணுங்க சாதாரண ஆட்சியா அன்பிற்குரிய மக்களே எவ்வளவு பெரிய ஒரு அழகான ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு அரசு மருத்துவமனையில அமைச்சர் மாறு கூட ட்ரீட்மெண்ட் எடுக்கல சொல்றாங்க ஏன் நாங்க எடுக்கல எடுத்து மருது எதில் வரணும் உங்களுக்கு அதான ஆசை அது அது உங்க ஆசை அதனால எடுக்கல நாங்க நாங்க சொன்னோம் காட்டபத்து கல்லு குடிச்சாலும் கவுண்டன் கவுண்டன்டா

தமிழர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க என்று தெம்புளும் திராணிய தான் நாங்க ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்

விழுந்து மூவாயிரம் கோடியை கொட்டி போட வச்சு ஒரு ஆட்சிக்கு வந்தா அந்த ஆட்சியை கெடுக்க பார்க்கிறீர்களே நீங்க நல்லா இருப்பீர்களா என்பதை தவிர வேறு நான் கேட்க முடியும் இப்படிப்பட்ட ஆட்சி தொடரணும் இந்த நல்ல ஆட்சி தொடர நீங்க உதயசூரனுக்கு ஓட்டு போடுங்க இதெல்லாம் வேண்டாங்க எங்களுக்கு இருக்கணும் குமரன் மெடிக்கல்ஸ் குமரன் மெடிக்கல் மாறணும் காவிரி விழுக்காடு மஞ்சள் தொழில் ஈரோட்டு முதலியார் கவுண்டர் நாடார் தேவர் நெசவு தொழில் தமிழன் கட்டுப்பாட்டில் வரணும் ஈரோடு தமிழரின் கோட்டையாக மாறணும் தமிழர் தந்தை என்கிற அந்த நிலை ஒழிந்து எங்களுடைய தந்தையுடைய வரலாறு எழுதப்படணும் எங்கள் தீரன் சின்னமலைக்கு ஈரோட்டிலே மாபெரும் சிலை அமைக்கப்படணும் என்று நீங்கள் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு போன முறை கைக்கு இந்த முறை மைக்கு நன்றி வணக்கம் அடுத்ததாக புரட்சி தமிழகம் பரையர் பேரவையின் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள்